கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திரு அருளே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திரு அருளே. வெண்ணெய் நல்லூர் உறையும் அருட்கடலே, வெண்ணெய் நல்லூர் உறையும் அருட்கடலே, வந்து என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. இறை பக்தி தருகின்ற நிம்மதியும் நிறைவும் எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் வேறு எதனாலையும் தர முடியாது. பணம், புகழ், செல்வாக்கு, பதவி, பட்டம் இது எதுவும் தராத நிம்மதியையும் நிறைவையும் இறைவனின் திரு அடி சிந்தனை தரும். ஓம் நம சிவாய.